உணர்வு உணர்ச்சி அப்படிங்கிற வித்தியாசத்தெல்லாம் நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. நீங்க கவனிக்கிறதன் மூலியமாக அகங்காரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நான் எனும் உணர்வு நம்ம உடலுக்குள்ளார அடங்கி அதனுடைய இருப்பிடத்துல முழுமையாக இருக்கிறதுக்கான சூழல். அதான் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உடலுக்குள்ளார அடங்குறது அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம கேட்கறது அப்படிங்கிற அந்த செயல் வந்து காதை தாண்டி வெளியில போகாம இருக்கிறது, பார்க்கறதுங்கிறது கண்ணை தாண்டி வெளியில போகாம இருக்கிறது, முகர்றது அப்படிங்கிறது மூக்கை தாண்டி வெளியில போகாம இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அப்படி ஒவ்வொரு உணர்வு நிலையாகவும் நீங்க புரிஞ்சுக்கலாம். நான் அதை கடந்து அது எங்கிருந்து உருவாகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? நீங்க நேத்து செயல்முறை செஞ்சதுக்கு பிறகு இன்னைக்கு இணைப்புல எப்படி இணைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம அந்த இயர்போன் போட்டு கேட்டு பார்த்தோம் இல்லையா, நம்ம பேசுறது தலையினுடைய மையப்பகுதியில கேக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அந்த நிலையில நீங்க இப்போ இணைஞ்சிருந்தீங்கன்னா நம்ம சொல்றது இன்னும் கொஞ்சம் ஆழமா புரியும். நீங்க இப்ப கேட்கறது அந்த தலையினுடைய மைய பகுதியில இருக்கும். அதாவது அந்த இயர்போன் பயன்படுத்தி நீங்க கேட்கிற போது தலையினுடைய மைய பகுதியில இப்ப நம்ம பேசுறது கேட்கும். அதே போல இந்த நான் எனும் உணர்வு முழுமையாக அங்க இருக்கணும். அதுதான் அகங்காரம் உள்ளடங்கிறது. அப்படி அகங்காரம் உள்ளடங்கிறதுக்கு இன்னொரு செயல் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஐம்புலனை சுட்ட இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஐம்புலனை சுட்ட இருக்கிறது அப்படின்னா கண்ணு, காது, மூக்கு, வாய், தோல், அதை வந்து பண்ற ஏதோ அதுல ஏதோ பண்றது அல்ல. பார்க்கிற செயல், சுவைக்கிற செயல், முகர்ற செயல், கேட்கிற செயல், தொடுதலை உணர்ந்து கொள்ளுகிற செயல் இருக்கு இல்லையா? அதன் மூலியமாக தான் நம்ம சிந்திக்கிறது, பேசுறது, இந்த உடலை அசைத்து செயல்படுத்துவது அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாட்டுல இருக்கும். அதன் மீது ஏற்படுகிற ஆர்வம் இருக்குல்ல, அதாவது இந்த செயல் செய்யறதுக்கு நம்ம பார்க்கறதுக்கு ஒரு ஆர்வம் உருவாகுது, கேட்கறதுக்கு ஒரு ஆர்வம் உருவாகுது, முகர்றதுக்கு, சுவைக்கிறதுக்கு, தொடுதலுக்கு, பேசுவதற்கு, சிந்திப்பதற்கு ஒரு ஆர்வம் உருவாகுது இல்லையா? அந்த ஆர்வத்தை கவனிச்சு தனக்கானதாக தன்னுள் இருப்பதை உணர்வதற்கானதாக, தன்னுள் இருப்பதை பற்றிய அந்த இயக்கத்தை தெரிந்து கொள்வதற்கானதாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது உதவியாக இருக்கும். மற்றதை எதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுது அப்படின்னு சொன்னா அதை வந்து கொஞ்சம் கவனிக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா புற புறச்சூழல்ல நமக்கு தேவையான ஒரு செயல் செய்வதற்கான அந்த அடிப்படையில் அது செயல்படுதா அல்லது பழக்கத்தின் காரணமாக ஆஹ் அந்த செயலை மீண்டும் மீண்டும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி செயல்படுதா அப்படின்னு கொஞ்சம் கவனிக்கணும். அகங்காரம் உள்ளடங்கிறதுக்கு ஐம்புலனை சுட்டு இருக்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஆர்வத்தை குறைத்து கொள்வது, தேவையற்ற தகவலை பார்ப்பது, கேட்பது, முகர்றதல், ஆஹ் தொடுதல், பேசுதல், சிந்தித்தல், சுவைத்தல் உள்பட அத்தனையிலையும் தேவையற்றதை தவிர்த்து கொள்வது, குறைத்து கொள்வதுன்னு சொல்றதை விட தவிர்த்து கொள்வது அப்படிங்கிற செயல்பாடு செய்கிற போது அகங்காரம் உள்ளடங்கிறதுக்கான வாய்ப்பாக அது அமையும். அகங்காரம் உள்ளடங்கிறதுக்கு ஐம்புலனை சுட்டு இருக்கிறது வந்து உதவியா இருக்குது அப்படின்னா, தூங்காமல் தூங்குகிற நிலைமைக்கு போறது ஐம்புலனை சுட்டு இருக்கிறது உதவியாக இருக்குது. அப்படியே திருப்பி பார்க்க வேண்டிய செயல்பாடு. இப்ப தூங்காம தூங்குறதுன்னா என்ன? தூக்கத்தில் இருக்கிற போது எதன் மீது நமக்கு உரிமை இல்லை, எதன் மீது நமக்கு ஆஹ் ஆர்வம் இல்லை, எதையும் நம்ம செயல்படுத்த வேண்டியதில்லை, நான் இருக்கிறேங்கிற அந்த ஒரு உணர்வு கூட இல்லாத தன்மையில நாம செயல்படுறோம் இல்லையா? அந்த நிலையில இங்க முழிச்சிட்டு இருக்கிற போது இங்க எதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், நான் செயல்படுத்த வேண்டியிருக்குது, பயன்படுத்திக்க வேண்டியிருக்குது அப்படிங்கிற அந்த புரிதல் மட்டும் இருந்தால் போதுமானது. எதுவும் எனக்கு உரிமை இல்லை, நான் என்பதே இந்த உடலோ அல்ல இந்த உருவத்துல இருக்கிறதோ அப்படி இல்லை, அதுக்குள்ளார நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான புரிதல்கள் வர்ற போது, தெளிவு வர்ற போது நீங்க என்ன பண்ணுவீங்க? தூக்கத்தில் இருக்கிற போது அம்மா அப்பா அண்ணன் தம்பி உறவுகள், அது சொத்து, அது இதுன்னு எதன் எதன் மீதும் நமக்கு ஆர்வம் இல்லை இல்லையா? அந்த செ- அந்த தன்மையை, அந்த செயலை நீங்களாக முழிச்சிட்டு இருக்கிற போது உருவாக்கிக்கிட்டீங்கன்னு சொன்னா புலனை சுட்ட இருக்கிறதுக்கான செயல் தானா நடந்துரும். அப்போ அகங்காரங்கிற செயல்பாடு வெளியில போகாதது, உள்ள அடங்கிடும். இப்படி ஒரு தன்மை அதுல இருக்கு. இப்ப இந்த தன்மை வந்துட்டாலே தன் உணர்வு அதிகப்படும் அப்படின்னு சொல்றோம். தன்னுடைய உணர்வு அதிகப்படும் அப்படின்னு சொல்றோம்.